அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy Sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு. ஒரு தோப்பு ஒன்று வந்திருக்கு, பார்த்துருங்க. உங்களுக்கு ஃப்ரண்டேஜ், உங்களுக்கு நல்ல ஃப்ரண்டேஜ் உண்டு, கொஞ்சம் உண்டு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம கொடுப்புக்குழி, குருந்தன்கோடு பக்கத்தில் கொடுப்பக்குழியில் இருக்குது. இதுதான் இந்த வாழை நிற்கிற இடம் தான், பார்த்துருங்க. ஒரு கரண்ட்டு, போரு எல்லாமே உண்டு. ஒரு 46 சென்ட் நினைக்கிறதா வாழை நிற்கிறதா. உங்களுக்கு ரோடு வரும். ரோடு உங்களுக்கு டிம்போ வர பாதை. ஒரு சென்ட்டுக்கு 1.30 கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 1,30,000 ரூபா கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. இந்த இடம்தான் தென்னோളം நிற்கிது, பார்த்துருங்க. 46 சென்ட் போர் உண்டு உங்களுக்கு. போர் வசதியோடு இருக்குது. உங்களுக்கு கரண்ட்டும் இருக்குது. உங்களுக்கு இன்னொரு போஸ்ட் லைன் போகுது பாருங்கள். ரோட்டு பாதையோடு இருக்குது. உங்களுக்கு ஒரு சென்ட்டுக்கு 1,30,000 ரூபா கேட்குறாங்க, பேசிக்கலாம். யாருக்காவது வாங்கணும்னு உண்டுன்னா நாங்கள் இந்த சேனலில் ஒரு லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா எங்கள் சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. யாருக்காவது உங்கள் ரிலேஷன்ஷிப்லேயோ இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ யாருக்காவது ஒரு இடங்களோ வீட்டு மனைகளோ தோப்புகளோ வயல்களோ வீடோ பழைய வீடோ புது வீடு எதுனாலும் வாங்கணும்னு உண்டுன்னா லோ பட்ஜெட்டு கூட்டின பட்ஜெட்டு எல்லாமே இருக்குது. யாருக்காவது வாங்கணும்னா எங்கள் சேனலில் உள்ள லிங்கில் உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணி தருவோம், வாங்கி தரலாம்.